வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம vampire dormitory அனிமையோட எபிசோட் நைன் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள லைக் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம ஒரு சின்ன பையன் அம்மா அம்மா போகாதீங்கம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா என்னை விட்டுட்டு போகாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கான். அது யாருன்னு பார்த்தா நம்ம ரெண்டு தான் போல இருக்கு. கனவுல இருந்து எந்திரிச்சிருவான். ஏன்னா ஒரு ஃபோன் கால் அடிக்கும். ஹலோ ஹலோ யார் பேசுறது அப்படின்னோன்னா நான் தான். ஏன்டா நான் தான்னா யாருடா அப்படின்னோன்னே அது வேற யாரும் இல்லை, உங்க அப்பா தான் பேசுவான். நான் உங்க அப்பா பேசுறேன், இந்த மாதிரி உன் அம்மா வந்து உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறா, அதனால நீ மேன்ஷனுக்கு வந்துரு, அம்மா என்னை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ரென் கேட்டுட்டு இருப்பான். அடுத்து எல்லாரும் கஃபேல நின்றுட்டு ஆமா நம்மளையே இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வர சொன்னாங்கன்னே தெரியலையே அப்படிங்கும் போதே கொமோரி வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு கேளுங்க கேளுங்க கேளுங்க, நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வச்சிருக்கேன். என்ன தெரியுமா, நம்ம கஃபேல ரெனோவேஷன் நடக்க போகுது, அதனால எல்லாரும் இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணலாம்ல, நம்ம கஃபேவையே மாத்த போறோம் அப்படின்னோடனே ஆமா ஆமா நல்லா இருக்கும், அப்ப அது வரைக்கும் கஃபே க்ளோஸ்டா அப்படின்னோடனே ஆமா ஆமாப்பா கஃபே எல்லாம் க்ளோஸ்டு, அது வரைக்கும் நீங்க என்ன பண்றீங்க, காசு நிறைய சேர்க்கணும்ல, டிஒய்ஏ ப்ராஜெக்ட்ஸ்லாம் செய்ய ஆரம்பிங்க, அதெல்லாம் எங்களால எப்படி செய்ய முடியும், பிரச்சனையே இல்லை, நான் எல்லாத்துக்கும் பிளான் போட்டு வச்சிட்டேன், இந்த லவ்வர்ஸை சேர்த்து வைக்கிறது இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நான் வச்சிருக்கேன், நீங்க அதெல்லாம் செய்யுங்க அப்படின்னோடனே மீத்தோ இந்த பக்கம் ருக்கா அந்த பொண்ணை பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு நினைக்கும் போதே ருக்கா திரும்பி பார்ப்பானா, கதவு கிட்ட அந்த பொண்ணு வர மாதிரியே தெரியும். டக்குன்னு போயிட்டு கதவை திறந்துட்டு யாரு யாரு அப்படின்னு பார்க்க போவான். பார்த்தா வேற ஒரு பொண்ணு தான் வந்திருக்கும். என்னாச்சுங்க அப்படின்னோன்னா இல்லை கஃபே திறந்துருக்கா, கஃபேலாம் நாங்கள் மூடிட்டோம், பேசாம ருக்கா கிட்ட நான் தான் அந்த பொண்ணுன்னு சொல்லிடலாமோ, சொல்லிதான் தொலையேன், இதையே எத்தனை எபிசோடா தான் இழுத்துக்கிட்டு இருப்பீங்க. ருக்காவும் திரும்பி பார்த்துட்டு மித்தோவை பார்க்கும்போது அவனுக்கு அந்த பொண்ணு மாதிரியே தெரியும். என்னாச்சும் அந்த பொண்ணு மாதிரியே தெரியுங்கும் போது அந்த இடத்துல இருந்து மித்தோ ஓடி போயிடுமா. ஓடி போயிட்டு சரி இங்க பாருங்க எல்லாரும் இங்க வாங்க, ஃபர்னிச்சர்லாம் தூக்கணும்ப்பா அப்படின்னு கொமோரி கூப்பிட்டோன்னே இது போய் இதுவும் ஒரு ஃபர்னிச்சர் தூக்குறேன்னு தூக்க முடியாம தூக்கிக்கிட்டு இருக்கும். ரெண்டு வந்துட்டு தலைக்கு மேல அப்படியே தூக்கிக்கிட்டே நிப்பானா. ஓ நீயும் காசு சேர்க்கறதுக்காக தான் இங்க வந்திருக்கியா, சரி சரி வேலையெல்லாம் பாரு அப்படின்னோடனே அதுக்காக மட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி மித்தோவே பார்த்துக்கிட்டு இருப்பான். ஐயோ நாங்கள் ரெண்டு பேரும் அன்னைக்கு கிஸ் பண்ணோம்ல அப்படிங்கிற மாதிரி இந்த மித்தோவும் யோசிச்சுட்டு இருக்கும். இந்த மித்தோவுக்கு ஒரு மாதிரி இருக்குமா, நான் அந்த பக்கமா போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அடுத்தே வந்து நம்ம இதுக்கு எல்லாத்துக்குமே பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜூரி சொல்லிட்டு இருப்பான். தக்கராவும் பரவாயில்லையே ஜூரி உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கே அப்படிங்கும்போது சரி நான் போய் பெயிண்ட் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு போயிடுவானா. உடனே இந்த ஜூரியும் மித்தோ உனக்கும் ரெண்டுக்கும் ஏதாவது சம்மர் பிரேக்ல நடந்துச்சா, ஏன் ஒரு மாதிரியாவே இருக்கா அப்படின்னோடனே அதுவா அவன் என்கிட்ட லவ்வ சொல்லிட்டான், அதுவும் நான் பையனா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டான், அதுதான், ஆனா எனக்கு வந்து ருக்காவெல்லாம் பிடிச்சிருக்கு, இப்போ நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தே இந்த தக்கரா பெயிண்ட்டை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவானா, தடுக்கி இந்த மீத்தோ மேல கொட்டி விட்டுருவான். யூ என்ன தக்கரா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஜூரி கேட்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ருக்கா எங்கேருந்து தான் வருவான்னு தெரியல, அவனோட சட்டையை கலட்டி அப்படியே ஆம்செல்லாம் காட்டிக்கிட்டு கொடுப்பான். இந்தா இதை மாற்றிக்கோ அப்படின்னோடனே ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே மாற்றணுமா, எல்லாரும் நிற்கிறீங்களே இங்கே எப்படி மாத்துறது அப்படின்னோடனே என்ன எல்லாரும் பையன் தானே மாத்துனா என்ன அப்படின்னோடனே ஐயோ நான் எப்படி மாத்துறதுன்னு தெரியலையே, நான் பொண்ணாச்சே அப்படின்னோடனே பக்கத்துல இருந்து ரென் வந்துட்டு அவன் தான் வேணாங்கிறான்ல, அவன் எங்கே வேணாலும் மாற்றிக்கட்டும், ஏன் பின்னாடி கூட மாற்றிக்கோ மித்தோ அப்படின்னோடனே இந்த ருக்காவும் ரென்னும் அப்படியே கண்ணுலேயே வந்து ரெண்டு பேரும் ஒரு கலவரத்தை இது பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. ரெண்டு பேரையும் பார்க்கணுமே அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருப்பானுங்க. அப்போ உடனே ஜூரி சரி சரி போதும் போதும், இங்கே பாரு உங்க சண்டையை நிறுத்துங்க, இந்த பாரு அவன் பெயிண்ட்டை வேற கொட்டிட்டானா, பெயிண்ட் வேற தீந்து போச்சு, போய் பெயிண்ட்டை கடையில் வாங்கிட்டு வாங்க நீங்கள் மூணு பேரும். எப்படி சூப்பராக இருந்துச்சுல ஐடியா, லூசு பையன் ஐடியான்னு சொல்லிட்டு எங்கள் மூணு பேரையும் கோர்த்து விட்டு போகுது பாரு. ஆ எனக்கு ரொம்ப ஆவக்காடாக இருக்குது, நம்ம பேசாமல் பெயிண்ட் செக்ஷனுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் எங்கேயோ முட்டிக்கிட்டு அது மேலே ஒரு கட்டை விழுக போயிடும். ருக்கா எங்கேருந்தோ வந்து வேகமாக அவளை பிடிச்சி அப்படியே கட்டி பிடிச்சிக்குவான். பார்த்து போகிறது இல்லையா மித்தோ அப்படின்னோடனே டக்குன்னு மித்தோ வந்து சாரி அப்படின்னு சொல்லுமா. அவளை பார்க்கும்போது அவனுக்கு அந்த பொண்ணு ஞாபகம் வந்துடும். என்ன வர வர எனக்கு மித்தோ வந்து அந்த பொண்ணு மாதிரியே தெரியுது, அது பொண்ணுதான்டா, ஆமா நீ வெயிட் போட்டுட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே போடா லூசு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடும். அடுத்து ரென் வந்துட்டு ருக்கா பக்கத்துல இங்க பாரு, நீ அன்னைக்கு ஒரு பொ பொண்ணு கூட வந்து பார்க்கில் நின்றுட்டு இருந்ததானே, அதுதான் உனக்கு அந்த பொண்ணு கிடைச்சிருச்சே, அதனால என்ன பண்ற, நீ மீத்தோ விட்டுட்டு போயிடு, ஏன்னா மீத்தோ ரொம்ப வருஷமா தனியாவே இருந்துட்டான், உன்னை நம்பியே இருக்கானா, நீ அந்த பொண்ணு கூட சேர்ந்துட்டேனா இவளை தான் விட்டு தொலைச்சிறேன் அப்படிங்கும்போது ருக்கா வந்துட்டு நான் என்ன பண்றது, என்னோட பார்ட்னரே அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். என்ன ருக்காவோட பார்ட்னரு மித்தோவா, என்ன சொல்லிட்டு இருக்கான் இவன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டு இருப்பான். ஆமா அவன் தான் என்னோட பார்ட்னரு, நான் என்னோட பார்ட்னர் இப்ப கண்டுபிடிச்சிட்டேன்ல, அப்ப நான் வந்து அதை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கவேன், வேம்பயரோட லீடரா நான் மாறிடுவேன். நான் சின்ன வயசுல ரொம்ப ரொம்ப தனியா இருப்பேன். அப்போ ஒரு பொண்ணு வந்து என்னை அப்ரோச் பண்ணுச்சு, நல்லா பேசுச்சு என்கிட்ட. ஏன்னா நான் வந்து அந்த பொண்ணையும் பயமுறுத்தி துரத்தி விடணும்னு தான் நினச்சேன். ஆனால் கூட அது என்கிட்ட நல்லா பேசி என் கூட நல்லா விளையாண்டுச்சு. சின்ன வயசுல நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து நல்லா பேசுனதே அந்த பொண்ணுக்கிட்ட மட்டும்தான் தெரியுமா. அப்போ சடனாக என்ன பண்ணிடுச்சு, அது வந்து கீழே தடுக்கி விழுந்தோன்னே அதோட முட்டியில இருந்து ரத்தம் ஒழிஞ்சிச்சா. அந்த ரத்தத்தை பார்த்தோன்னே நானே என்னைய மீறி வேம்பயரா மாற ஆரம்பிச்சிட்டேன். அந்த பொண்ணோட கழுத்தை கடிச்சு ரத்தத்தை குடிச்சிட்டேன். அடப்பாவி, சின்ன வயசுலேயும் இவன் இப்படிதான்ப்பா இருந்திருக்கான். அதுல இருந்து அந்த பொண்ணை வந்து என்னால் பார்க்கவே முடியல, எங்கேயுமே அந்த பொண்ணு என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. அதுல இருந்து நான் எந்த பொண்ணையும் லவ் பண்ணக்கூடாது, எந்த பொண்ணோட ரத்தத்தையும் குடிக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா டக்குன்னு என்னோட பார்ட்னரை பார்த்துட்டோன்னே என்னால முடியவே இல்லை. அவளை என்னோட ஆளா மாத்திக்கணும்னு நான் நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படின்னோடனே ரென்னு என்ன நினைப்பானா, போச்சு போச்சு, அப்ப மீத்தோவையும் இவன் மாத்திடுவான், எங்க அம்மா போன மாதிரி மீத்தோவையும் இவன் வேம்பயர் வேர்ல்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்க பாரு நான் வந்து மீத்தோவை லவ் பண்றேன், மீத்தோ வந்து பொன் பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நீ வந்து அவ ஒன்னதானே நம்பிக்கிட்டு இருக்கா இவ்வளோ நாள், இனிமேல் என்ன நம்பட்டும், நான் பாத்துக்கிறேன், என்னால பாத்துக்க முடியும் மீத்தோவா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். இந்த ரென்னு அவ மட்டும் பொண்ணுன்னு தெரிஞ்சிச்சு இவன் வந்து அவளை கூட்டிட்டு போயிடுவான். உடனே அவளை கட்டி பிடிச்சிட்டு நான் வந்து உன்னை வந்து மாறவே விட மாட்டேன், என் கூடவே வச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சிட்டு இருப்பான். ரென் என்னாச்சு உனக்கு அப்படிங்கிற மாதிரி மீத்தோ கேட்கும். அடுத்தே போச்சு போச்சு, இன்னும் ஸ்மாலர் டீட்டெயில்ஸ்லாம் மிஸ் ஆகுது, நாளைக்கு கஃபேவை திறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் ருக்கா, மித்தோ ஏன் இந்த மாதிரி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா, கோல்டு பிடிக்காதா அப்படின்னோடனே ரென்னு சொன்னது அவனுக்கு ஞாபகம் வருமா, ரொம்ப கவலையா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். என்னாச்சு ருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த பக்கத்துல இருந்து இங்க பாருங்க நம்ம ஷிஃப்ட் போட்டு வேலை செய்யலாம், அதனால நீங்க என்ன பண்றீங்க, நீயும் மித்தோவும் போய் ஃபர்ஸ்ட் தூங்குங்க அப்படின்னு ருக்காவை பார்த்து ஜூரி சொன்னோன்னே நானும் அவங்க கூடவே போறேன் அப்படின்னு ரெண்டு சொல்லிடுவான். அடுத்தே போச்சு போச்சு, இவனுங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நான் எப்படி மாட்டேனே தெரியலையே, எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு தூங்கிட்டானா இல்லையான்னு நோக்கி யோசிக்கும் போதே ருக்கா வந்துட்டு இங்கே பாரு நீ ரென்னை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னோடனே ரென்னு நல்ல பையன், எப்பயுமே எனக்காக ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னோடனே இல்லை எனக்கு அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இங்கே பாரு மித்தோ நான் ஒன்று சொல்லுவேன், நான் வந்து என்னோட பார்ட்னரை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவளோட கண்ணை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு, அதுதான் விதி, அவளை தான் அவளை பார்த்த மாதிரியே இருந்துச்சு எங்கேயோ அப்படின்னோடனே பூச்சு பூச்சு அப்ப ருக்காவோட பார்ட்னர் நான் தானா, இப்பயாவது சொல்லி தொலையன் பக்கி அது நீ தானு. உடனே ருக்கா வந்துட்டு நீ எப்பயுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பல்ல, நான் அவ கூட சேர்ந்தாலும் நீயும் என் கூடயே இருக்கணும், சப்போர்ட் பண்ணுவதானே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே கண்டிப்பா கண்டிப்பா நான் உன் கூடவே தான் இருப்பேன் அப்படின்னோடனே அப்பாடா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, நான் தூங்குறேன் அப்படின்னோடனே இந்த பக்கம் பார்த்தா அவ வந்து டக்குன்னு அவளோட கையை பிடிச்சி இழுத்து ரென் நீ இன்னும் தூங்கலையா, ஐயோ இவன் பாட்டுக்கு பேசுறானே, ருக்கா வேற தூங்கிட்டு இருக்கானே அப்படின்னோடனே இங்க பாரு என் கூட சாட்டர்டே வெளியில வர, இந்த வேம்பையரோட பார்ட்னரா மாறினாங்கல்ல ஹியூமன்ஸ் எல்லாம், அவங்கள நான் உனக்கு காட்டுறேன். ஆ சூப்பரா நம்ம கஃபேவை மாத்திட்டோம்ல அப்படின்னோடனே எல்லாரும் ஆர்டர் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பக்கம் மீத்தோ கிட்ட யாரோ ஆர்டர் கேட்கறதுக்குள்ள ரென்னு வந்து அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு இருப்பானா, அவளையும் வேற ஒரு மாதிரி பார்த்துட்டே இருப்பான். ஸோ இவன் கூட வெளியில வேற போகணுமா சொல்லிட்டானே விடமாட்டானே அப்படின்போது ரூகா உள்ள போயிட்டு இங்கே பாரு மீத்தோவை நான் எப்பயுமே என்னோட ஃப்ரெண்டா நானே பார்த்துக்குவேன் அப்புறம் நான் அதான் பெஸ்ட் ஃப்ரெண்டு நீயே சொல்லிட்டல, அதனால நீயே விலகிடு, இங்கே பாரு எங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நீ வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ரென் சொல்லிட்டு அந்த பக்கமா போயிடுவான். கண்டிப்பா மீத்தோ என் கூட தான் இருப்பா, எப்பயுமே ஃப்ரெண்டா இருப்பா. அடுத்தே ரூகா பக்கத்துல கொமோரி வந்துட்டு இங்க பாருங்களேன் உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் வந்திருக்கு, நீங்க அங்க போகணுமா அப்படின்னோடனே இந்த பக்கம் மீத்தோ வந்துட்டு அவன் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வருவான்ல, இது யாரோட வீடு, இவ்வளோ பெரிய மேன்ஷனா இருக்கே, இதுவா, இது எங்க அப்பா அம்மாவோட வீடு, அடப்பாவி என்ன மாதிரின்னு சொன்னா இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கான், இது கரெக்டா சொல்லணும்னா என் அம்மாவோட அப்பா வீடு, ஓ அவன் இங்கே தான் கூட்டிட்டு வரணும்னு நேற்று சொன்னானா அப்படின்னோடனே அவங்க அம்மாவும் அப்பாவும் இவனை ரொம்ப நாளாக தனியாக விட்டுட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே நிறைய இந்த வேலைக்கார பொண்ணுங்கெல்லாம் அவனை சுத்தி வந்துட்டு போச்சாமா போச்சாமா அப்பாடா ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டீங்களா, எனது போச்சாமா அப்படின்னோடனே எங்க இருந்தோ வந்து அவங்க அம்மா கட்டி பிடிச்சிக்கிட்டு ரென் எவ்வளோ நாளாச்சு நானே உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டேன் தெரியுமா, என் செல்லமே நீ தனியாவே இருந்துட்டியே அப்படின்னு நினைக்கும் போது அவங்க அப்பாவும் ரென் பத்து வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க போல இருக்கு, ஆமா இல்ல, நாளைக்கு ரென்னோட பதினேழாவது பர்த்டே இல்ல, அதனாலதான் வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்னோடனே நீ கவலையே படாத, இந்த பொண்ணை நான் லேடியா மாத்திடுறேன் அப்படின்னோடனே நான் பொண்ணுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் எனக்கு பார்த்தோனே தெரியும். ஏமா இந்த அம்மாலாம் அரை நிமிஷத்துல கண்டுபிடிச்சிருச்சு, இந்த ருக்கா பையன் இன்னும் கண்டுபிடிக்க மாட்டான். எங்க கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனா என்ன அப்படின்னு அவங்க அப்பாவும் சொல்லுவான். இந்த பக்கம் மீத்தோ அவங்க அம்மா வந்து அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருக்குமா. இவ உடனே வேம்பையரோட பார்ட்னரா இருக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு சொல்லுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னோடனே அதுவா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன் உன்னோட குழந்தைகிட்ட இருந்து உன் அப்பா அம்மா கிட்ட இருந்து உன்னை பிரிச்சா கூட அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உனக்கு. நீ லவ் பண்றவங்க கூட எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் நீ வாழலாம்ல. இங்க இருந்து உன்னை வேம்பையர் உலகத்துக்கு கூட்டிட்டு போயிருவாங்க, அங்க ரொம்ப வருஷத்துக்கு நீ வாழ்ந்துகிட்டே இருக்கலாம். அப்ப ரென்னு உள்ள வந்துட்டு மீத்தோவை பார்த்தோன்னே மீத்தோ எவ்வளோ அழகா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்பான். அடுத்தே பார்ட்டி இப்ப ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கிட்டு ருக்கா என்னதான் யாரு தான் உனக்கு இந்த இன்விடேஷன்லாம் தரது கோமோரி, என்னை ஏன் கூட்டிட்டு வந்தா போனோன்னே இந்த ஃபேமிலி கூட எனக்கு பயங்கர கனெக்ஷன் இருக்கு, அவங்களால தான் நான் வந்திருக்கோம் இப்போ அப்போனோன்னே அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்துட்டு எல்லாரும் பார்ட்டிக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks, நாங்கள் வந்து ஜப்பானுக்கு போயிட்டு இப்போதான் வந்தோமா, என் பையனுக்கு வந்து இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது, அதுதான் என் பையன் ரென் நிக்காய்டோ. என்ன என்கேஜ்மெண்ட்டா எனக்கே தெரியாமலா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஏன்னா ருக்கா எங்கே நிற்கிறான் ருக்கா அப்படிங்கும்போது இவன் வந்து இப்படியே கையை பிடிச்சிட்டு இருப்பான். இந்த பக்கம் பார்த்தா ரென் அவங்க அப்பா கிட்ட என்ன பேசியிருப்பானா, அவங்க அப்பா வந்து இங்கே பத்தியா அந்த பொண்ணை நீ கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ஏன்னா அந்த பொண்ணு தான் வேம்பயர் வேர்ல்டோட ஃபியூச்சர் பிரைடு, நீ வேம்பயர்ல இருந்து வேம்பயரா மாறணும்னு வச்சுக்கவேன், உன்னோட பதினேழு வயசுல நீ அவளோட ரத்தத்தை குடிச்சே ஆகணும், உன்னோட விஷயம் மட்டும் சொன்ன எல்லாமே நடந்துரும், பாத்துக்க, உன்னோட ஆசை அந்த பொண்ணு உனக்கு வேணும் தானே, அதுக்காக தான் என்னை வர சொன்னீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். என்னோட ஆசை என்னன்னா அப்படிங்கிற மாதிரி அவன் என்னமோ நினப்பான், ஆனா நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. டக்குன்னு பார்த்தா அப்படியே ரத்தம்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிரும் அங்கங்க. அப்ப அவன் அவளோட ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சோன்னே இவ டக்குன்னு அவளை தள்ளி விட்டுட்டு போச்சு போச்சு ருக்கா முன்னாடியே இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடும். அந்த பக்கம் இவன் வந்து அப்படியே கவலைப்பட்டுக்கிட்டே நின்றுட்டு இருப்பானா, இவன் என்னத்தை நினைச்சான்னு வேற தரல. இவன் ருக்காவை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கும். நிஜமாலுமே எனக்கு என்கேஜ்மெண்ட் பத்திலாம் தெரியாது ருக்கா, ப்ளீஸ் என்னை நம்பு அப்படின்னோன்னா நான் உன்னை நம்புறேன், எதுக்கு அழுகிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ருக்காவுக்கு நான் பொண்ணுன்னு தெரிஞ்சிட்டா கண்டிப்பா அவன் என்னை வேம்பயர் வேர்ல்டுக்கு கூட்டிட்டு போயிடுவான்ல, ருக்கா ருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னாச்சு என்னாச்சு சொல்லு அப்படின்னு இப்போவாது சொல்லியிருக்கலாம். இல்லை என்னோட ட்ரெஸ்ஸு டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னோடனே இவன் பொண்ணா உன்னை மாற்றி எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும், சரி திரும்ப நானே ட்ரெஸ்ஸை கலட்டி விட்றேன் அப்படின்னு டக்குன்னு ட்ரெஸ்ஸை கலட்டுவான். பார்த்தா அவன் முன்னாடி எதுவுமே இருக்காது. என்னாச்சு நான் பையனா மாறிட்டேன் போச்சா, இந்த பிள்ளையும் பையனா மாத்திட்டாங்களா, இந்த ரென் லூசு பையன் இவன் பையனா மாறணும்னு நினைச்சிருப்பான் போல இருக்கு, அதான் அவன் விஷு போல. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனாரா.